அவரை இன்றைக்கு பேட்டி எடுக்கிறாங்களா எல்லா ஊடகமும்? ஐயா நீ இப்படி பண்ணியான்னு கேட்கிறாங்களா? அவர் வந்து சொல்லுகிறார், எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் போதைப் பொருள் காட்டல் இல்லைன்னு சொல்றார். நான் கேட்கிறேன், இதே ஜாஃபர் சாதிக் ப்ரொடியூஸ் பண்ணி சினிமா எடுத்த இன்னொரு இயக்குனர் யார் தெரியுமா? இந்த நாட்டின் முதலமைச்சரினுடைய மருமகள், இந்த நாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலின். இந்த ஜாஃபர் சாதிக் ப்ரொடியூசரா இருக்கிற போது இவங்க டைரக்டரா படம் எடுத்திருக்காங்க. என் அன்பான பெரியவங்களே, நான் உங்களுக்கு சொல்றேன், இதனுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கணும். செய்தியாளர்கள் இருக்கிறீங்க, தயவு கூர்ந்து செய்திகளை எடுங்க. இந்தியாவினுடைய செக்யூரிட்டி த்ரெட்டிங்ல இருக்குது. இப்ப இந்தியாவினுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் விற்கிறவன் இருக்கிறான் இல்லையா, இவன் உலகம் முழுக்க இருக்கான். நீங்க சும்மா நெட்ஃபிளிக்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா எல்சாப்போன்னு ஒருத்தனை பத்தி இருக்கும். அவர் பயங்கரமான போதைப் பொருள் விற்பனை மன்னன், அவன் மாஃபியா கேங்கினுடைய தலைவன். அவனை நீதிமன்றத்தில் நிறுத்திய போது நீதிபதி கேட்டார், உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கொலை பண்ணி இருப்பேன்னு கேட்டார். அவனை பார்த்து என்ன சொன்னான் தெரியுங்களா? என் கையால் மட்டும் நான் மூன்றாயிரம் பேரை கொலை செய்திருக்கிறேன். இந்த இந்த போதைப் பொருள் மாஃபியாங்கிறது வெறும் போதைப் பொருள் விற்பதல்ல, இது கொலை செய்யும். இது அந்த போதைப் பொருளுக்கு எதிராக இருக்கிற அரசியல்வாதிகளை வேட்டையாடும். நம்முடைய தலைவர்கள் இன்றைக்கு நாம பேச தொடங்கி விட்டோம். நான் சொல்லுகிறேன், நம்மை கொலை செய்யவும் இவன் தயங்க மாட்டான், செய்வான். நம்மை தோற்கடிக்க பார்ப்பான். இப்போ உங்களுக்கு புரியுதா? என் அன்பு மக்கள், தயவு செய்து சிந்திங்க. உள்ளாட்சி தேர்தலிலே நாம் ஏன் வெற்றி வாய்ப்பை இழந்தோம் இப்ப புரியுதா? நம்மை தோற்கடித்தது அரசியல் அல்ல, நம்மை தோற்கடித்தது போதைப் பொருள் மாஃபியா. இவன் இறக்கிய பணம் தான் கொலுசாக நம் வீடுக்குள்ளே வந்தது. அந்த இரண்டாயிரம் கோடி தான் இந்த கோடி. இவன் தான் இன்னைக்கு அழிவின் சக்தி. மத்திய அரசை பார்த்து நாம் கேட்க விரும்புவது, எதற்காக நீ இன்னைக்கு சைலண்டா இருக்க? ஒரு செந்தில் பாலாஜிங்கிற ஒரு அமைச்சர், மக்களிடம் திருடிய அமைச்சரை கைது செய்த போது நாங்கள் அடித்தால் தாங்க மாட்டோம் என்று பேசிய முதலமைச்சரே, போதைப் பொருள் மாஃபியாவோடு உங்கள் மருமகளுக்கு தொடர்பு இருந்தது வெளிப்படையாக வந்திருக்கிறது. ஏன் வாய் திறந்து பேசவில்லை? ஏன் ஒரு வீடியோ கூட போடல? ஏன் இன்றைக்கு வரைக்கும் அமைதியாக்கிறாய்? முதலமைச்சரினுடைய குடும்பத்தையே விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் மத்திய அரசு. அவ்வளவு பெரிய பிரச்சனை இந்த பிரச்சனை. உலகம் முழுக்க விற்கிறாங்க. இவன் இவன் பெரிய நெட்வொர்க், உலகம் முழுக்க இருக்கிற நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்ல எல்லா அறிவுஜீவிகளையும் விலை பேசுவான், எல்லா அரசியல் தலைவர்கள் எதிர்க்கிற தலைவர்களை கொலை செய்வான். எந்த கட்சி இந்த போதைப் பொருளுக்கு, அந்த போதைப் பொருள் விற்கிறவனுக்கு சாதகமா இல்லையோ அந்த கட்சி ஆட்சிக்கு வராம விடுறதுக்கு எல்லாத்தையும் பண்ணுவான். அவன் தான் பணத்தை இறக்குறான். எனவே நான் சொல்லுகிறேன், நேரடியாக நாம் குற்றம் சாட்டுகிறோம், முதலமைச்சரின் குடும்பத்துக்கு தொடர்பு இருக்கிறது. இந்த நாட்டை இதுல நிறைய விஷயத்தை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஒண்ணு, நம்ம உள்ளாட்சி தேர்தல், நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் தோல்வி. இரண்டாவது நாம் இதுல கனெக்ட் பண்ண வேண்டிய விஷயம், பண்ணி பார்க்கணும். என்னன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய பொதுச் செயலாளர் edapadiyar ஒரு முக்கியமான பிரச்சனையை பேசினார். டாஸ்மாக் கடையில ஒரே கடையில ரெண்டு வேற வேற மனுஷங்க மது வாங்கி குடித்த போது அந்த மதுவில சயனைடு கலந்து இறந்து போனார்கள். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆனா edapadiyar கேட்டார், அரசு விற்கிற மதுவிலே எப்படி நான் விஷம் வந்துச்சுன்னு கேட்டார். இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம், இந்த விசாரிக்கிற அதிகாரிகளுக்கு சொல்லுகிறோம், பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களுக்கு சொல்லுகிறோம், இதையெல்லாம் ஒரு கோடு போட்டு கனெக்ட் பண்ணுங்க. இந்த நெட்வொர்க் எப்படி இயங்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சும். எல்லா இடங்களிலும் இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. செய்தியாளர்களுக்கு நான் இறுதியாக கோரிக்கை வைத்து நிறைவு செய்கிறேன். ஏன் இவ்வளவு மௌனம்? நாட்டினுடைய பாதுகாப்பை இன்றைக்கு கேள்விக்குறியாகிவிட்ட போது நீங்கள் ஏன் இன்னும் மௌனம் காக்கிறீர்கள்? உலகம் முழுக்க போதைப் பொருள் விற்கிறவன் ஸ்டாலின் வீட்டுக்குள்ளுகிறான், சாட்சியோடு கிடைச்சிருச்சு. இன்னும் ஏங்க பேச மாட்டேங்கிறீங்க? பத்து நாள் இருபது நாள் அல்லவா நீங்க விவாதம் பண்ணியிருக்கணும், தொடர்ந்து அதை அல்லவா பேசியிருக்கணும். முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் என்று ஊடகவியலாளர்கள் வலியுறுத்தி இருக்கணும் இல்ல? என்னங்க இப்படி இருக்கிறீங்க? நாங்க இப்ப மாஸ்க் கொடுத்திருக்கிறோம், அதுல நோ ட்ரக்ஸ் என்று சொல்லி போட்டிருக்கிறோம். அது அதிமுக காரன் கொடுக்கிற மாஸ்க்குங்க, உங்களுக்கான மாஸ்க் இல்ல. நீங்க break the silence, you please break the silence media. நீங்கள் உங்களுடைய மௌனத்தை களையுங்கள். tamilnadu இன்றைக்கு இவ்வளவு பெரிய சிக்கலிலே இருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இனியும் மீடியா பேசாதா? ஏன் பேசாதுங்கிற நான் ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த போதைப் பொருள் மாஃபியாக்கள் உலகத்தில் எங்கெல்லாம் இயங்கினார்களோ அங்கெல்லாம் இவர்கள் ஊடகத்துறையிலே மிக முக்கியமான சேனல்களையும் விலைக்கு வாங்கினார்கள். அது தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கிறதா என்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். மீடியாக்கள் பதில் சொல்ல வேண்டும். உங்களையும் விலைக்கு வாங்கிட்டாங்களா? அதனாலதான் பேச மாட்டேங்கிறீங்களா? அதிமுக காரன் மட்டும்தான்டா இந்த கொளுத்துற வெயில நின்று நாடு முழுக்க கத்துறோம், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுறது. இதனால் தானே சொல்லுகிறோம், நாங்கள் தான் இந்த மண்ணின் பாதுகாப்பு அரண். எவனாவது பேசுனா நான் பேச மாட்டான். ஒரு செய்திதான், கருணாநிதி காலத்துல தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சேன். ஸ்டாலின் வளர்ந்து வரும்போது டூ ஜிங்கிற பேர்ல இந்தியாவையே கொள்ளையடிச்சேன். உதயநிதி ஸ்டாலின் காலத்துல ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உலகம் முழுக்க ட்ரக் விற்கிற. இனி ஒரு தலைமுறை இவனை விட்டீங்கன்னா நிலாவிலையும் செவ்வாய் கிரகத்திலையும் எப்படி கொள்ளையடிப்பதுன்னு இவன் உலகத்துக்கு பாடம் எடுப்பான். இந்த திமுகவுக்கு முடிவுரை எழுதணும், மீடியா பேசணும், காவல்துறை கொஞ்சம் கண்ணியமோடு நடக்கணும். tamilnadu காவல்துறை சொல்றேன், கஞ்சா விற்கிறவங்க கலாச்சாரம் காய்ச்சல் பார்த்தெல்லாம் நீங்க பயந்துட்டீங்கன்னா நாங்க எப்படியா பொழைக்கிறது? நாட்டுல நிம்மதியா எப்படியா பொழைக்கிறது? தைரியமான முடிவு எடுங்க. ரெண்டு ஆண்டுகள் தான் அதிகபட்சம். திமுக ஒரு வரலாற்றில கடைசி ஆட்சி காலத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் கழகம் ஆட்சிக்கு வரும். புரட்சி தமிழர் edapadiyar தலைமையிலே ஆட்சி அமைப்போம். கோவை மண்ணை ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை வார்த்தைக்கு சொல்லல, சத்தியம் சொல்றோம். ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை ஐந்து ஆண்டுகளிலே உருவாக்கி கொடுத்த எங்கள் அண்ணன் எஸ் பி வி அவர்கள் மீண்டும் அமைச்சராக நடைபோடுகிற நாங்கள் பார்ப்போம். அன்னைக்கு நீ ட்ரக் விற்க முடியாது, அன்னைக்கு நீ கஞ்சா விற்க முடியாது, அன்னைக்கு நீ கள்ளச்சாராயம் விற்க முடியாது, அன்னைக்கு இந்த மண் காப்பாற்றப்படும். ஆனால் நாங்கள் கேட்பது, அந்த தேர்தலே வரவிட முடியாத அளவுக்கு ஆயுத சப்ளையை செய்து கொண்டிருக்கிற மீடியாக்களை, அரசியல்வாதிகளை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிற இந்த நச்சு பொருள் சிந்தனை கொண்ட இந்த ட்ரக் விற்பனையாளர்கள், இந்த மாஃபியாக்களுக்கு முடிவு கட்ட வேண்டும். முதலமைச்சரினுடைய குடும்பம் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். முதலமைச்சர் வாய் திறக்க வேண்டும். நீ பேசு முதல்ல, உன்னுடைய மருமகள் நேரடியாக தொடர்பு இருக்கா? எனவே முதலமைச்சர் பேச வேண்டும் என்று கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நம்முடைய மகளிர் அணி சார்பாக, மாணவர் அணி சார்பாக நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டம் பெருவெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.